உண்மையாக இந்த சட்டங்கள் வந்து எங்களுக்கு எப்படி இருக்குது, என்ன மாதிரியான அணுகுமுறைகள், சட்ட அணுகுமுறைகள் இருக்குது, எங்களுக்கு ஒரு பிரச்சனை என்று வரும்போது நாங்கள் எவ்வாறான சட்டத்தை வந்து அணுக முடியுமென்ற ஒரு விழிப்புணர்வு எங்கள்கிட்ட இருக்கும் பட்சத்தில் நாங்கள் சரியாக நடக்கவும் மேலும் எங்களுக்கு இருக்க உரிமைகளை வந்து நாங்கள் பாதுகாத்து கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகளும் வந்து இருக்கும் இல்லையா? அப்படி இருக்கும்போது இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும், இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கிற பால் வேறுபாடு, இங்கே இருக்கிற வயது வேறுபாடு அனைத்துமே வந்து சட்டத்தின்படி சமனாகத்தான் பார்க்கப்படுகின்றது இல்லையா? அப்படி இருக்கும்போது இந்த பெண்கள், குழந்தைகள் என்று வரும்போது, வயோதிபர் என்று வரும்போது அவர்கள் வந்து ஒரு வல்னரபிள் கூடின ஆட்களாகவும், அவர்கள் வந்து சட்டத்தை வந்து தங்களுக்கு ஒரு வன்முறை ஈடுபடும் போதோ இல்லை அவர்கள் மீது வன்முறை வந்து பிரயோகிக்கப்படும் போதோ அவர்கள் வந்து இந்த சட்டத்தை வந்து அணுகிற வீதம் வந்து ஒப்பீட்டளவில் மிகவும் குறைவாக இருக்கிறது. ஏனென்றால் நாங்கள் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் அவை வந்து உண்மையிலேயே ஒரு வல்னரபிளான ஆட்கள்னு சொல்லி சொல்லப்படின. உண்மையிலே இந்த சிறுவர் துஷ்பிரயோகங்களாக இருக்கலாம், இல்லாட்டி ஒரு வார்த்தை பிரயோகங்களில் இருக்கிற வன்முறைகளாக இருக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் சட்ட ரீதியான அணுகுமுறைகள் இருக்குது. ஆனால் அந்த சட்டத்தை வந்து யாராச்சும் போய் அணுகினமானு கேட்டால் அது பெரிய ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. இது தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆம், இது இந்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சுக்கு கீழே வருகின்ற ஒரு விடயமாகத்தான் இந்த விடயங்கள் இருக்கின்றன. அதாவது யாராவது ஒருவருக்கு ஒரு பாதுகாப்புக்கு குந்தகம் ஏற்படுகின்ற பட்சத்தில் அடிப்படையில் அவர்கள் போலீஸ் நிலையங்களில் தான் சென்று முறைப்பாடு செய்வதற்கான ஏற்பாடுகள் சட்டத்தில் இருக்கின்றது. அப்போ போலீஸ் நிலையங்களுக்கு செல்வதற்கு எங்கட அந்த இலங்கை போன்ற வளர்முக நாடுகளில் மக்கள் தயங்குற ஒரு நிலைமை ஒன்று இருக்குது. இப்போ சிறுவர்களுக்கோ பெண்களுக்கோ ஒரு பிரச்சனை ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் அந்த போலீஸ் நிலையத்துக்கு செல்வது அல்லது அந்த போலீஸ் நிலையத்திலிருந்து அதற்கு பிற்பாடு நீதிமன்றத்துக்கு செல்வது என்பது எல்லாமே அவர்கள் இன்னும் அந்த உளவியல் ரீதியாக அதற்கான ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பாங்கு இன்னும் எங்களுடைய சமூகத்தில் இருக்கிறவர்களிடம் இல்லை. அவ்வாறு போலீஸ் நிலையத்துக்கு செல்கின்ற பொழுதும் தங்களுக்கு நீதி கிடைக்கவில்லை என்பதும் அது தொடர்பான விசாரணைகள் முன்னெடுப்பதில் ஏற்படுகின்ற சிரமங்கள் பற்றியும் அப்படியான விடயங்களில் மக்களுக்கு இன்னும் நம்பிக்கை ஏற்படவில்லை. அந்த நம்பிக்கை இல்லாத தன்மைதான் இருக்கின்ற ஒரு முக்கியமான ஒரு விவாதிக்க வேண்டிய பேசுபொருளாக இருக்கின்றது. அப்போ அந்த நம்பிக்கையை மக்களிடம் கொண்டு வருவதற்கு அரச கட்டமைப்புகள் சரியான முறையில் இலஞ்சம் ஊழல் இல்லாதவர்களாகவும் மக்களுடைய பிரச்சனைகளை சரியான முறையில் அணுகிறதாகவும் அந்த மக்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டும். அதாவது ஒரு நாட்டில் குற்றம் இல்லாத அந்த நாடு ஒரு பாதுகாப்பான நாடாக உணரப்படுகிற சந்தர்ப்பத்தில் அங்கே இருக்கிற மக்களினுடைய உளவியல் ரீதியாக அவர்கள் தங்களை ஆரோக்கியமானவர்களாக உணர்கின்ற பட்சத்தில் தான் அந்த நாடு ஒரு வளர்ச்சியடைந்த ஒரு தன்மையாகவோ அல்லது அந்த நாடு ஒரு குறிப்பிட்ட நிலையில், அதாவது கூட ஒரு ஆரோக்கியமிக்க மக்களை கொண்ட ஒரு நாடாகவோ கணிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது. ஆகையால் இங்கே அந்த மக்களுக்கு நம்பகத்தன்மை இல்லாதான் முக்கியமான காரணமாக இருக்கின்றது. அப்போ போலீஸ் நிலையத்துக்கு சென்று முறைப்பாடு செய்வது தான் ஒரு அடிப்படையான அலகாக பார்க்கப்படுகின்றது. மகளிர் சிறுவர்களுக்கான ஒரு பிரிவுன்றது எல்லா போலீஸ் நிலையங்கள்லேயும் இருக்கின்றது. அங்கே சென்று அவர்கள் தங்களுடைய முறைப்பாடுகளை செய்யலாம். அப்படி இல்லை என்று சொன்னால் இப்போ சிறுவர்களுக்கு ஒரு பிரச்சனை ஏற்படுகின்ற பட்சத்தில் சிறுவர் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் இருக்கிறார்கள், சிறுவர் தேசிய அதிகார சபை இருக்கின்றது, அதே மாதிரி மகளிர் தேசிய அதிகார சபை இருக்கின்றது. அவற்றினுடைய அந்த ஹொட்லைனுக்கு கால் பண்ணி அது தொடர்பான ஒரு கம்ப்ளைண்ட் முறைப்பாடினை செய்கின்ற பட்சத்தில் அவர்கள் அந்த அண்மித்த ஒரு போலீஸ் நிலையத்துக்கு அவர்களுக்கு வந்த முறைப்பாட்டினை அவர்கள் பகிர்ந்து கொள்வார்கள். அந்த போலீஸ் நிலையத்தில் இருந்து பெண் போலீஸ் உத்தியோகத்தர்களும் ஆண் போலீஸ் உத்தியோகத்தர்களும் வந்து அந்த சிறுவர் பெண்களுக்கான பிரச்சனைகளுக்கு ஒரு நிவாரணத்தை கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. இது எல்லாமே எங்களுடைய சட்டத்திலே ஏற்பாடாக இருக்கின்றது. நடைமுறையில் இது எவ்வளவு தூரத்திற்கு துரிதமாக மேற்கொள்ளப்படுகிறது அல்லது அந்த அவர்களுக்கான பாதுகாப்பு வழங்கப்படுகிறது என்பதுதான் எங்களுக்கு இருக்கின்ற நடைமுறை சிக்கல்களாக இருக்கின்றது. அது எல்லா இடத்துலையும் அது பிழையாக இருக்கிறதுன்னு நாங்கள் சொல்ல முடியாது. ஆனால் கணிசமான அளவு ஏன் போகிறார்கள் இல்லை என்றதுக்கான காரணம் என்னென்று சொன்னால் அவர்களுக்கு இன்னும் அந்த நம்பிக்கை ஏற்படவில்லை என்றுதான் நாங்கள் கூற வேண்டியதாக இருக்கிறது.
உண்மைதான். அப்படி பார்க்கும்போது நாங்கள் இந்த குற்றங்களை மட்டுமே ஒரு பெரிய விஷயமா, பதிவு செய்யப்பட்ட குற்றங்களை மட்டுமே பெரிய விஷயமா வந்து நாங்கள் பத்திரிகைகளில் வரும்போதோ இல்லாட்டி சமூக வலைத்தளங்களில் வரும்போதோ கதைச்சு கொண்டோம். இன்னும் பதிவு செய்யப்படாத குற்றங்கள் குற்றங்களாக கூட இருக்க தேவையில்லை. இது நடந்த விஷயம் வந்து வெளிவரப்படுகுதா, வெளிவிடப்படுகுதா, இல்லாட்டி அது சரியா பிழையான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஒரு தீர்மானம் எடுக்கப்படுகுதான்னு சொல்லி கேட்டால் அது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி இந்த சட்டங்களை மக்கள் நம்புறதுக்கு இந்த காலம் தாழ்த்தப்படுறதும் ஒரு பெரிய ஒரு ஒரு பாரிய ஒரு விடயமாக இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்களில் தாக்கம் செலுத்துகிற பாரிய விடயமாக வந்து இருக்குது. அப்படி இருக்கும்போது நாங்கள் இன்றைக்கு பெண்கள் முன்னேறி தினம்னு சொல்லி கதைக்கிறோம். உண்மையிலே இந்த பெண்கள் தினம் கொண்டாடப்படுற உலகளாவிய ரீதியில் வந்து பல்வேறு தளங்களில் வந்து இந்த பெண்கள் தினம் வந்து கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கு. ஆனால் இன்றைக்கும் வந்து வீடுகளில் வந்து பெண்களுக்கான உரிமைகள் வந்து என்ன மாதிரி இருக்குதுன்னு சொல்லி கேட்டால் அது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. நாங்கள் இன்றைக்கி சொல்கிறோம் படித்த ஒரு சமுதாயம், வடபுலத்தை பொறுத்த வரைக்கும் படித்த ஒரு சமுதாயம்னு சொல்லி சொல்கிறோம். அதுலேயும் குறிப்பாக பார்த்தா எல்லா பெண்கள் பாடசாலைகள்லையும் வந்து பெண்கள் எடுக்கிற பெறுபேறுகள வீதத்தை பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் 90% வந்து அவர்களுடைய தொழில் வாய்ப்புக்கு வந்து உதவி செய்யக்கூடிய பெறுபேறுகளை தான் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி இந்த பெற்றோரும் வந்து தங்களுடைய பெண் பிள்ளைகளை படிப்பிக்கிற விடயத்தில் வந்து எந்த ஒரு குறையுமே வைக்காம படிப்பிச்சு கொண்டு இருக்கணும். ஆனால் அடுத்த கட்டமாக போகும்போது, வேலை வாய்ப்புண்டு போகும்போது, இல்லை வாழ்க்கை தரம் என்று பார்க்கும்போது, இந்த பெண்கள் வந்து இன்றைக்கு படித்து உழைச்சி முன்னேறினாலுமே கூட அவர்களுடைய பொருளாதாரத்தாவே வந்து கையாளினமான்னு சொல்லி கேட்டால் அது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இன்றைக்கும் வந்து நான் வேறு நண்பர்களோட கதைக்கும் போதும் படித்த பெண்கள் வந்து தங்களுடைய சம்பாத்தியத்தை வந்து தாங்களே கையாளுற திறன் வந்து மிகவும் குறைவாக இருக்குது. ஏனெண்டா இந்த வீடுகளில் வந்து பெரிய முடிவுகள் எடுக்கும்போது, அது ஒரு வாகனம் வாங்குறதா இருக்கலாம், இல்லை ஒரு வீடு வாங்குறதா, இல்லை ஒரு சொத்து வாங்குறதா இருக்கலாம், அந்த மாதிரி பெரிய முடிவுகள் எடுக்கும்போது யாரிடம் வந்து அந்த முடிவுகளுக்கான ஆலோசனை கேட்கப்படுதுன்னு பார்த்தா இன்றைக்கும் ஆண்கள்கிட்ட தான் அந்த ஆலோசனைகள் வந்து கேட்கப்படுது. ஆகவே அந்த பொருளாதாரத்தை கையாளுறது என்ற ஒரு திறமை வந்து வரும்போது பெண்கள் வந்து பின்னுக்கு தங்கி நிற்கணும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆம், பெண்களுடைய அறிவு மட்டம், அதாவது கல்வி அறிவு மட்டம் மிக அதிகமாக தான் இருக்கின்றது. ஒப்பீட்டளவில் ஆண்களோடு பார்க்கின்ற பொழுது பெண்கள் கல்வியில் முன்னேறி இருக்கிறார்கள். பொருளாதாரத்தில் பெண்கள் முன்னேறி இருக்கிறார்கள் என்று சொன்னால் பெண்கள் அரச திணைக்களங்களில் வேலை வாய்ப்புகளை செய்வதில் அவர்களுடைய அந்த எண்ணிக்கை கணிசமான அளவு இருக்கின்றது. அதே மாதிரி தனியார் துறைகளிலும் அவர்களுடைய எண்ணிக்கை கணிசமான அளவு இருக்கின்றது. ஆனால் நாங்கள் இந்த ஒரு சுயதொழில் முயற்சி அல்லது அவர்கள் ஒரு பெரிய பாரிய அளவிலான வியாபாரத்தை கொண்டு நடத்துவது அப்படியான விடயங்களை நாங்கள் எடுத்து பார்த்தோம்னால் அதில் பெண்கள் சவால்களைத்தான் எதிர்நோக்குகின்றார்கள். அதாவது ஒரு மாதாந்த சம்பளம் பெறக்கூடிய மாதிரியான தொழில்களாக இருக்கலாம், அல்லது தனியார் நிறுவனங்களில் போய் இருக்கிற தொழில்களாக இருக்கலாம். அதில் பெண்களுக்கான வேலை வாய்ப்புகள் இருந்து கொண்டிருக்கின்றன. ஆனாலும் அதையும் தாண்டி ஒரு பாரிய அளவிலான ஒரு முயற்சிகளை பெண்கள் மேற்கொள்ளப்படும் பொழுது அவர்களுக்கு சமூகத்திலிருந்தும் குடும்பங்களில் இருந்தும் கூட அவர்களுக்கு அதற்கான ஒரு தடைகள் ஏற்படும் என்று சொன்னால் உன்னால் இது செய்ய முடியுமா என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. மற்றது நீங்கள் கூறிய மாதிரி இந்த வாகனங்கள் வாங்குறது, சொத்துக்கள் வாங்குறது அப்படியான பிரச்சனைகள் எடுக்கும் பொழுது நான் அந்த ஆலோசனை கேட்பது தவறு என்று கூறவில்லை என்று சொன்னால், அது குடும்பம் என்று சொன்னால் அங்கு ஆலோசனை கேட்கலாம். ஆனால் அந்த முடிவுகள் அங்கு எவ்வாறு பிரதிபலிக்கின்றது என்பதனை எடுத்து பார்த்தால் சில குடும்பங்களில் அந்த முடிவுகள் அவர்களால் எடுக்கப்படுகிற முடிவுகளுக்கு ஆதரவு வழங்குகிற சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. ஆனாலும் பெரும்பாலான குடும்பங்களை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் அந்த குடும்பங்களில் அவர்களுடைய பெற்றோர் அல்லது கணவன்மாரோ அல்லது அண்ணன் தம்பிமாருடைய முடிவுகள் அங்கு ஆதிக்கம் செலுத்துவதாக இருக்கின்றது. அது குடும்பம் என்ற கட்டமைப்பை பொறுத்து பார்க்கும்பொழுது அங்கே ஒரு அன்பு பாசம் அதுகள் இருக்கின்ற பொழுது அது ஒரு பாரிய விளைவுகளை கொண்டு வரும் என்றது இல்லை. ஆனாலும் அந்த இடங்களில் கூட அவர்களை ஒரு சுதந்திரமாக செயற்பட விட்டு பார்க்கலாம். ஆனால் அவர் சுதந்திரமாக விட்டு பார்க்கின்ற பொழுது அங்கே ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு விட்டுடுமோன்றது அது அந்த வீட்டில் இருக்கிற ஒரு அந்த பிணைப்பு, அந்த பிணைப்பால் அந்த அந்த விடயங்களை நாங்கள் கொஞ்சம் அதில் ஒரு நாம் அந்த ஒரு விட்டு கொடுப்புகள் இருக்கலாம்.
விட்டு கொடுப்பு
ஆனால் வெளியிடங்களில் நாங்கள் எடுத்து பார்க்கின்ற பொழுது பெண்கள் தங்களுடைய முதல் பட்டப்படிப்பினை சுலபமாக முடித்திருப்பார்கள்.
முடித்தது.
ஆனால் இரண்டாவது பட்டப்படிப்பு அல்லது அதை தாண்டி ஒரு மேற்படிப்புகளை பெண்கள் முன்னெடுத்து செல்கின்ற பொழுது அவர்கள் திருமணம் முடித்திருந்தார்கள் என்று சொன்னால், அவர்களுக்கு குழந்தைகள் இருந்தார்கள் என்று சொன்னால், அவர்களால் அந்த பட்டப்படிப்புகளை மேற்கொள்வதற்கு அந்த குடும்ப சூழல் அவர்களுக்கு சாதகமாக இல்லாத சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. அதிகம் குறைந்தபட்சமான சில இடங்களில் அதற்கான ரெண்டு பேருடைய அந்த புரிந்துணர்வுகள் விட்டு கொடுப்புகளால் அது சாத்தியமாகக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் கூடுதலான ஒரு வீதத்தை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் பெண்கள் அவ்வாறான ஒரு மேற்படிப்புகளை நிறுத்திக் கொள்வதைத்தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது என்று சொன்னால் குழந்தை பிறந்ததன் பின்னர் அவர்களுக்கு அந்த குடும்ப ஒரு பொறுப்பு இருக்கின்றது. இன்னொரு விடயம் நான் கன பல இடங்களில் நாங்கள் அதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. பெண்கள் கூடுதலாகவே விட்டு கொடுக்கிற தன்மை ஒன்று அவர்களுக்கு இருக்கும். அப்போ அவர்களே தங்களுடைய இந்த மேற்படிப்பினை தொடராமல் அவர்கள் ஆளுமையானவர்களாக இருப்பார்கள், அறிவு சார்ந்தவர்களாக இருப்பார்கள். ஆனால் அவர்களாகவே அதை செய்யாத ஒரு சந்தர்ப்பம் ஏற்படும். இந்த இடத்துல கூற வேண்டும் என்னென்றால், பெண்களுக்கு தன்னிலை அறிகிற ஒரு தன்மை இருக்க வேண்டும். நான் யாரு, என்னுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள் என்ன, அதை நான் எவ்வாறு செயற்படுத்த போகிறேன், அதற்காக நான் எவ்வாறு என்னுடைய குடும்ப சூழலை கட்டமைக்கப் போகிறேன், அல்லது என்னுடைய வேலைத்தளத்தில் இருக்கிற சூழ்நிலைகளை நான் கையாளப் போகிறேன் என்ற அந்த தன்னிலை அறிதல் என்பது பெண்களுக்கு முக்கியமாக இருக்கிறது. அந்த தன்னிலை அறிதல் என்பதை பெண் சரியான முறையில் அறிந்து கொண்டார்களே ஆனால் அவர்கள் இவ்வாறு இருக்கிற அந்த தடைகள் அனைத்தையுமே சுலபமான முறையில் அவர்களால் கையாள முடியும். அப்போ நாங்கள் இன்னொருவரை எங்களுக்கு அவர்கள் இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும். இப்போ சவால்கள் என்று சொல்வது எல்லாருக்குமே இருக்கும். நாங்கள் சவால்களை முகம் கொடுக்க வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கும் என்று சொன்னால், நாங்கள் வாழ்கின்ற இந்த சமூகமானது நாங்கள் ஒருவருடன் ஒருவர் தங்கி வாழ்கின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது, தனித்து செயற்பட முடியாத நிலைமை இருக்கின்றது. ஆனால் அப்படியான நிலையில் கூட நாங்கள் எவ்வாறு எங்களுடைய விருப்பு வெறுப்புகளை கட்டமைக்கப் போகின்றோம் என்ற ஒரு நிலைமை ஒன்றை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதற்கேற்ற மாதிரி நாங்கள் அந்த குடும்ப சூழலையும் உருவாக்கி கொள்ள வேண்டும், வெளிச்சூழலையும் உருவாக்கி கொள்ள வேண்டும். ஆனால் நீங்கள் கூறுகிற கருத்தோடு நான் முற்றுமுழுதாக நான் இணங்குகிறேன் என்று சொன்னால், எவ்வளவுதான் பெண்கள் படித்திருந்தாலும் உயர் பதவிகளில் இருக்கின்ற பெண்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்கின்றது. மற்றும் அவர்கள் சமூகத்தில் வந்து ஒரு ஆளுமையானவர்களாக இருந்தாலும் பல குடும்பங்களில் அந்த அவர்களுக்கான அங்கீகாரம் கிடைக்காத தன்மைகள் இருக்கின்றது. ஈவன் சமூகத்தில் கூட அவர்களை எத்தனையோ இடங்களில் அங்கீகரிக்கப்படாத நிலைமைகள் இருக்கிறது. அது அரசியல் ரீதியாக அங்கீகரிக்கப்படாத நிலைமைகள் காணப்படுகின்றது. ஒரு பொருளாதாரத்தில் சுயதொழிலை உருவாக்குகின்ற பொழுது அவர்களுக்கான அங்கீகாரம் கிடைக்காது. அவ்வாறான சவால்கள் நிறைய இருக்கின்றன. இருந்த போதிலும் அந்த சவால்களை பெண்கள் தாண்டி செல்ல வேண்டும் என்று சொன்னால் தன்னிலை அறிதல் என்பது பெண்ணுக்கு முக்கியமாக இருக்க வேண்டும்.
உண்மைதான். நாங்க எங்களை அறியாட்டி நாங்க யார்கிட்ட போய் எங்களை பற்றி கேட்கறது இல்லையா? முக்கியமா எனக்கு என்ன தேவை, ஒரு பெண்ணா வந்து எனக்கு என்ன தேவை, அது பெண்ணும் ஆனா அந்த ஒரு இது கூட தேவையில்லை. எனக்கு என்ன தேவை, ஒரு தனிநபரா என்னுடைய வாழ்க்கையில எனக்கு என்ன தேவை, என்னுடைய கல்வி எவ்வாறு இருக்கணும், என்னுடைய வாழ்க்கை எவ்வாறு இருக்கணும் என்ற ஒரு கட்டுமானம் வந்து என்னுடைய கையில வந்து இருக்கணும். அப்படி இருக்கும்போது எங்களுக்கான சப்போர்ட் சிஸ்டத்தை நாங்க உருவாக்கி கொள்ள முடியும். அப்படி எங்களை விளங்கி கொள்ளாத ஒரு குடும்ப சூழல் இருக்கும்போது அதை வந்து நாங்க ஓரளவுக்கு எங்களுக்குரிய ஒரு இணக்கத்தோட கொண்டு வர்றதுக்குரிய வாய்ப்புகளையும் வந்து நாங்க தான் ஏற்படுத்தி கொள்ள வேண்டிய தேவையும் வந்து இருக்கு.